அன்று மாலை நேரம் மழை தூறல் பெய்து கொண்டிருந்தது. ஜன்னலின் வழியே வரும் காற்றில் தேவிகாவின் கூந்தல் பறந்தது. சமையலறையில் அவள் சுவையுடன் சாம்பார் வைத்திருந்தாள். அந்த நேரத்தில் சந்திரன் கல்லூரியில் இருந்து வீடு திரும்பினான். வழக்கத்துக்கு மாறாக சற்று சோர்வாகவே இருந்தான். என்னடி, இவ்வளவு சீக்கிரமே சமையல் ஆரம்பிச்சிட்டியா என்று சிரிப்புடன் கேட்டான். தேவிகா சுறுசுறுப்பாக, ம், என்னடா உன் முகம் ஏதோ சோர்வா இருக்கு போல. சரி, நான் போட்ட காப்பி குடிச்சிட்டா சரியாயிடும் என்றாள். அவள் அப்படி சொல்லும்போதே சந்திரனுக்கு மனதில் வந்த சுமை கொஞ்சம் குறைந்தது. ஆனால் அவன் இன்னும் தேவிகாவிடம் கல்லூரி பிரச்சனைகளை சொல்லவில்லை. சாம்பார் தயாரானதும் தேவிகா பெருமையுடன் பரிமாறினாள். சந்திரன் ஒரு கரண்டி சாம்பார் ருசித்தவுடன் முகத்தை சுளித்தான். அடடா, உப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு என்று சொன்னான். தேவிகா அதிர்ச்சியுடன், அம்மாடி, நான் எப்போதும் கவனமா பண்ணுவேனே, இப்படி ஆயிருச்சே என்று சற்று வருத்தப்பட்டாள். சந்திரன் உடனே சிரித்தபடி, அட, அதான் சொல்றேனே, உன்னோட பாசம் அதிகமாக இருந்தது போல, உப்பு கூட அதிகமாக இருக்கு என்று கிண்டலாக சொன்னான். தேவிகா சிரிக்காம இருந்தாலும் அவன் முகத்தில் தெரிந்த பாசத்தை பார்த்ததும் மனம் உருகி போனது. சரி, இனிமேல் உனக்கு நிச்சயம் சரியாக பண்ணி கொடுக்கிறேன். ஆனா இப்போ நீ சாப்பிடணும் என்று பாசத்தோடு சொன்னாள். அந்த சின்ன தவறை கூட அவர்கள் சிரித்தபடியே சமாளித்தனர். அன்று இரவு நல்ல மழை. மின்சாரம் போய்விட்டது. இருவரும் மெழுகுவர்த்தி ஒளியில் அமர்ந்தனர். சந்திரன் தேவிகாவின் கையை பிடித்து, உன்கூட இருக்கும்போதுதான் இந்த இருட்டும் இனிமையாக இருக்கு என்றான். தேவிகா சிரித்தபடி, அப்படியா, அப்படின்னா உனக்கு இன்னும் ரொமான்ஸ் பண்ணணும் போல இருக்கு என்று சிரித்தாள். அவன் மெதுவாக அவளது தோளில் சாய்ந்தான். தேவி, உன் சிரிப்பு தான் என் வாழ்க்கையின் ஒளி. அந்த சிரிப்பை எப்போதும் காக்கணும் என்றான். தேவிகா மனதில் மெதுவாக கிசுகிசுத்தாள், இந்த மனிதன் எனக்கு எல்லாமே என்று. அந்த மழை இரவு அவர்களின் உறவுக்கு புதிய இனிமையை உருவாக்கியது. ஆனால் அந்த காதல் நிறைந்த இரவிலும் சந்திரனின் மனதில் மறைந்த சுமை இருந்தது. கல்லூரி வேலைப்பளு, பொறுப்புகள் அவனை சற்று கவலைப்படுத்தின. ஆனால் அவன் தேவிகாவிடம் எதையும் சொல்லவில்லை. தேவிகா அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் மனதில் தோன்றியது, இந்த கண்களில் ஒரு சின்ன சோகம் இருக்கு, ஆனா என்கிட்ட சொல்ல விருப்பமில்லாமல் இருக்கான் போல, என்னதான் அது என்று யோசித்தாள். அவர்களின் காதல் நிறைந்த வாழ்க்கையில் சிறிய சந்தேகங்களும் கேள்விகளும் வந்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த சிறிய பிளவுகளை அவர்கள் காதலால் எப்படி சமாளிப்பார்கள் என்று பார்ப்போம். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.